ஒளிமார்கள் ஆலீம்கள் நிறைந்த கூட்டம் இது. இதில் கலங்கம் இல்லை, உண்மை எப்போதும் அழிவதில்லை.
ஆட்டில் பால் கறந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில் ரசூலுல்லாஹ் குடிப்பார்கள். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், ஹிஜ்ரத்திற்கு போகிற வழியில் ரசூலுல்லாஹ் கூட ஹிஜ்ரத் மொத்தம் 4 பேர். ஒன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமையும் சேவகருமான ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு, நாலாவது வழிகாட்டுவதற்கு வந்த முஸ்லிம் அல்லாத அப்துல்லாஹ் இப்னு உரைகித். இந்த 4 பேர் தான் போனாங்க. அன்னலார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆமிர் இப்னு ஃபுஹைரா, அப்துல்லாஹ் இப்னு உரைகித், 4 பேரும் போகிற வழியில் 14 நாட்களுக்கான பயணம் அது. 14வது நாள் தான் மதீனத்து மண்ணை கால் வைக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போகிற வழியில ஒரு கிழவியினுடைய வீடு, நடுக்காட்டில் பாலைவனத்தில் ஒரு குடிசையில இருக்கிற கிழவி உம்மு மஅபத். நான் சொல்லுவதற்கு காரணம், உம்மு மஅபத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேரடியாக அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று உச்சந்தலையிலே இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ணித்து சொன்னவர்களில் இவர்களை விட யாரும் வர்ணிக்கல, இவங்களை விட யாரும் வர்ணிக்கல. தலை அப்படி, முடி இப்படி, புருவம் இப்படி, மூக்கு அப்படி, கன்னம் இப்படி, கருவிழி இப்படி வர்ணித்து தள்ளிவிட்டார்கள். இன்றைக்கும் பெருமானாரை நேர்முக வர்ணனையை போல பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற அத்தனை பேருக்கும் உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ரிவாயத். அப்போது வரை இஸ்லாத்திலே சேரவில்லை. ரசூலுல்லாஹ் போனார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். அபூபக்கர் தான் முதல்ல போனாங்க. ஏமா ஏதாவது இருக்கா சாப்பிட்றதுக்கு? இல்லை. அங்கே ஓரத்தில் ஆடு நிற்குது, ஆடு பால் கறக்காத மலட்டு ஆடு. இந்த ஆடு கூட நாங்கள் பால் கறந்துக்கிறோம். இது 2-3 இடங்கள்ல அப்படி நடந்திருக்கு. அபூபக்கர் தான் சொல்லுவாங்க, கறக்கிறது எங்கள் வேலை, அது மலடாக இருந்தால் இருந்துட்டு போகுது, நாங்கள் வந்து பாடி கறக்கிற மாதிரி ஆடி கறக்கிற மாதிரி ஓதி கறந்துருவோம், நீ ஆட்டை மட்டும் கொடு, நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த அம்மா கொஞ்சம் சுதாரிச்சிருச்சு. ஆஹா, வந்திருக்கிறது யாரோ, கொஞ்சம் விவரமாக தெரியுது, மலட்டு ஆட்டில் பால் கறக்கன்னு வாங்குறாங்க. ரசூலுல்லாவை பார்க்குறாங்க, ஆமிர் இப்னு, இதில் யார் முகமது ரசூலுல்லான்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஆட்டை கொடுத்துருச்சு, என்னமோ நடக்க போகுதுன்னு மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திரம் கேட்டாங்க. பாத்திரம் பொதுவாகவே பொம்பளைகள்கிட்ட பாத்திரம் கேட்டால் அந்த கஞ்சிக்கு கேட்டு இத்தா பெரிய பக்கெட்டு கொடுப்பாங்க. அங்கே பள்ளிவாசலில் ஊற்ற போகிறது ஒரு பாட்டை கஞ்சி தான், ஆனாலும் கொடுக்கறது எவ்வளோ கொடுப்பாங்க. அந்த அம்மா பார்த்துச்சு, இந்த ஆட்டிலேயே பால் கறக்கிறாங்கன்னா என்னமோ நடக்க போ, சம்திங் ராங், குடுன்னு சொல்லி இருக்கிறதுல பெரிய அண்டாவை தூக்கி கையில் கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ பெரிய பாத்திரத்தையும் வாங்கிவிட்டு பிஸ்மில்லான்னு அவர்கள் கை வைத்தவுடன் மடு இல்லாத ஆட்டுக்கு அது என்னமோ ஸ்ப்ரிங் மாதிரி மடு வந்து விழுகிறது, வெளியே கறக்கும் இடம் வெளியே தள்ளுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கறக்க ஆரம்பித்தார்கள். இமை கொட்டவே இல்லை. அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கறக்கிறது. கறந்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கொடுத்தாங்க குடிங்கன்னு. அவங்க குடிச்சு திரும்ப வாங்கி இன்னும் கொஞ்சம் கறந்து அங்கே கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு லேசாக சந்தேகம், இவங்க 4 பேர்த்தில் இவர் தலைவரா அல்லது இவர் வேலைக்காரரா? ஏன்னா கறக்கிற தோரணையை பார்த்தா இவர் தான் தலைவர் மாதிரி தெரியுது, ஏன்னா இந்த ஆட்டில் பால் கறக்கிறார். ஆனால் கறந்து கறந்து முதல்ல அவர் குடிச்சிட்டு மிச்சத்தை கொடுக்கணும். ஆனால் எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியாக வரல இவர் குடிக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு லேசாக தயக்கம், இவர் என்ன தொண்டரா அல்லது தலைவரா? சொல்ல வர்றதும் அதுதான். நான் அந்த அம்மா உத்து உத்து பார்த்து, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்ததில் அல்லாஹ் அக்பர் முழுமையாக ரசூல்லாவை வர்ணிச்சிருச்சு. அது இவ்வளவு நேரம் பொம்பளைங்க பார்த்தா, பொம்பளைங்க லேசாக பார்த்தாவே முழுசாக சொல்லிடுவாங்க. இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் நாம் கூட்டிகிட்டு போகிறோம்ல, உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த உடனே மாப்பிள்ளை எப்படி அப்படின்னு நம்மள்கிட்ட கோட்டு போட்டிருந்தார், மாலை போட்டிருந்தார். நமக்கு அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நம்ம டிபார்ட்மெண்ட் என்னன்னா அந்த பிரியாணியில் என்ன தூக்கல், என்ன இறக்கம், எது மசாலா எப்படி, என்ன ஏது, இதுதான் போகும். ஆனால் அவங்கள்ட்ட கேளுங்க, கொஞ்சம் வாய் கோணையாக இருந்துச்சுல்ல, கண்ணு ஒரு கண்ணு சின்ன கண்ணு மாதிரி இருந்தது. இது எப்படி இவ்வளவு தூரம் ஜஸ்ட் ஒரு கிளிக்கு தான் பார்த்துருப்பாங்க. அப்படி எந்திரிச்சு இப்படி எட்டி எட்டி அப்படி மாப்பிள்ளைய ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளே போனதில் ஒரு கண்ணு சின்னதாக இருக்கிறது தெரியுது, உதடு ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிறது தெரியுது, மா நிறங்கிறது தெரியுது. எல்லாம் பொம்பளைகள் லேசாக பார்த்தாலும் அழுத்தமாக பார்ப்பார்கள். தாய்மார்கள் கோச்சுக்க வேணாம். நம்ம ஆளுங்க ரொம்ப நேரம் பார்த்தாலும் விளங்காமையே பார்ப்பாங்க. இது வந்து இந்த மாப்பிள்ளை பார்க்குற இடத்துலையும் அப்படித்தாங்க. நடு வீட்டில் மாப்பிள்ளைய உட்கார வச்சிருவாங்க. நாமெல்லாம் எதிரில் உட்காந்துருப்போம் சேர்ல, நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி இப்படிம்பாங்கல்ல, அதில் அப்படியே பூரா வந்து பயங்கரமான ஹெச்பி கேமரால உள்ளே போயிடும், அத்தனையும் பதிவாயிரும் ஹெச்டியில். அல்லாஹு அக்பர். உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹா அப்படி அறிவிச்சாங்க ரசூலுல்லாஹை பத்தி. கன்னத்துல இருக்கிற கோடெல்லாம் வருது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் 4 பேரும் குடிச்சு முடிச்சாச்சு.
ஃபுல்லாக திரும்ப கறந்தாங்க. ஃபுல்லாக இந்த ஏதாவது கொஞ்சம் கொடுத்தாலும் பள்ளிவாசலில் தப்ரூக்குக்கு போகிறப்ப கொஞ்சம் திரும்பி வருமல்ல, பாலை ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அம்மா வாங்கி வச்சிருச்சு. வந்தவங்க என்னமோ முக்கியமானவர்கள்னு தெரியுது. கொஞ்ச நேரத்தில் வெளியே போயிருந்த அபூ மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வர்றார்.
அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமத்தை பற்றி கேள்விப்பட்டு வைத்திருந்தவர், பார்க்க ஆவலாக இருந்தவர். அவர் அப்ப இல்ல வந்தார்.
பக்கெட்டு ஃபுல்லாக பால் ஏது? 4 பேர் வந்தாங்க. அவங்க எங்கேயோ எஸ்ரிபுக்கு இப்படி போகிறாங்க. போகிற வழியில் பசிக்குதுன்னாங்க. பால் கறக்காத மலட்டு ஆட்டில் பால் கறந்த எல்லாம் சொன்ன போதே அவருக்கு புரியுது.
அப்ப அவர் கேட்டார், ஆமா நீ பார்த்த அல்ல, மலட்டு ஆட்டிலே பால் கறந்தார் அல்லவா, அவர் எப்படி இருந்தார் சொல்லு அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு கிடைக்கிறது. தன் கணவரிடத்தில் கண்ட காட்சியை அவர் எப்படி இருந்தார் என்று ரோமத்திலே தொடங்கி பாதம் வரைக்கும் அந்த அம்மா வர்ணித்து சொன்னது.
நிகழ்ச்சியை தொட்டு விட்டதால் நான் தொடர்ந்து முடித்து விடுகிறேன். ஒரு ஆடு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் கறந்த ஆடு. ஒரு ஆடு எவ்வளோ காலம் ஹயாத்தோடு இருக்குங்க? சும்மா சொல்லுங்களேன், ஒரு ஆட்டினுடைய ஆயுட்காலம் எவ்வளோ? நமக்கு அதிகமாக தெரியாது. காரணம் என்ன, 5 வருஷம் சொல்கிறாங்க, 5 வருஷம் 6 வருஷம். நாம் ஒரு வருஷத்துக்கு மேலே விட்டு வச்சா தானே தெரியும். நான் அதுக்குள்ளே பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், ஒன்று பக்ரீத் வரும், இல்லை அகீகா வரும், இல்லை என்னமாவது வரும். நமக்கு வந்து விட்டு வைக்காததுனால ஒரு ஆட்டினுடைய ஆயுட்காலம் எவ்வளோன்னு தெரியலை. 5 வருடம் அல்லது 6 வருடம் தான் ஒரு ஆட்டினுடைய அதிகபட்ச ஆயுட்காலம். அல்லாஹுவின் பேரருள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம்பட்டு அவர்கள் பால் கறந்த ஆடு 22 வருஷம் ஹயாத்தோடு இருந்தது. 22 வருஷம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் அந்த ஆடு வஃபாத்தான போது சில சஹாபாக்கள் போனார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க,
பால் கறந்து நீங்க முதல்ல குடிக்கணுமல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்க சாக்கில் கௌமி ஆஹிருஹும் ஷுர்பத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அப்போ
ஒரு கூட்டத்தாருக்கு புகட்டுபவர் கடைசியாக உண்ண வேண்டும். நீங்கள் கல்யாண வீட்டில் சப்ளையர்னு வச்சுங்களேன், முதல்ல சாப்பிட்டு சப்ளை பண்ணுறதில்ல.
சாக்கில் கௌமி ஆஹிருஹும் ஷுர்பா, ஒரு கூட்டத்தாருக்கு புகட்டுபவர் கடைசியாய்த்தான் குடிக்க வேண்டும், அதுதான் நியதி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை பிடித்து தொண்டர்களுக்கு பால் கறந்து அவர்கள் வயிறாறிய பின் பசியாறிய பின் தான் குடிக்கிற புசிக்கிற பழக்கம் கொண்டிருந்த ஒரு அபூர்வ தலைமை
உலகம் காண்பது அரிது வரலாற்றின் எல்லா காலங்களிலும்.